ஹாய்ங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா, உருளைக்கிழங்கு சிப்ஸ் வீடியோ போடலான்னு எல்லாம் ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ் போடுறதுக்கான கிழங்கு வரல. அதாவது நல்ல மாவு கிழங்கா இருக்கும், அது வந்து சிப்ஸுக்குன்னு சொல்லியே கேட்டு வாங்கணும். அந்த மாதிரி இல்லாததுனால சரி நான் போட்டு பார்த்தேன், கொஞ்சம் கலர் மாறுது. இந்த பாருங்க, இப்படி வருது, இந்த மாதிரி வருது. இந்த மாதிரி நம்ம வீடியோவுக்கு தானே சொல்றதுன்னா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிடலாம், ஆனா அதை அப்படி போட முடியாது. அதனால அந்த கிழங்கு வந்ததுக்கு அப்புறம் நான் அதை தெளிவான ஒரு வீடியோவா சொல்றேன். ஏன்னா இந்த அளவுக்குலாம் செவக்க கூடாது. இது நல்லா மொறுமொறுன்னு தான் இருக்கு, மொறுமொறுன்னு தான் இருக்கு, ஆனா அந்த அளவுக்கு செவக்க கூடாது. அதனால வேண்டி அதை அப்படியே விட்டுட்டு இப்ப அடுத்து வந்துடலாம் இந்த பக்கம். இப்ப என்ன பண்ண போறோம்னா உருளைக்கிழங்கு வத்தல். உருளைக்கிழங்கு வத்தலுக்கும் சிப்ஸுக்கும் என்ன வித்தியாசம்னா, உருளைக்கிழங்கு சிப்ஸ்னா சாப்பிட்ட உடனே செஞ்சோடனே ஒரு வாரத்துக்குள்ளே சாப்பிட்றணும். உருளைக்கிழங்கு வத்தல்னா ஆறு மாசம் ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல உருளைக்கிழங்கு வத்தல்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனாலும் மறுபடியும் நிறைய பேர் வந்து அதை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கீங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த வீடியோ மறுபடியும் இப்படி. இப்ப பாத்தீங்கன்னா தண்ணி இங்கிட்டு கொதிக்குது, ஃபுல்லா இல்ல, அரை இதுக்கு தண்ணி கொதிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்க இந்த மாதிரி சீவி இந்த மாதிரி சீவி நைட்டே தண்ணியில ஊற வச்சிடுறோம். அதாவது இந்த சைட்ல இருக்க மண்ணெல்லாம் போட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நைட்டே வந்து சைட்ல இருக்க மண்ணெல்லாம் அப்பதான் ஊறி இருக்கும்போது நம்ம எப்படிதான் கழுவுனாலும் ஆனா அதுல சைட்ல மண் இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா கழுவ வேணாம், அதை மட்டும் ஊற வச்சுட்டா போதும். இதே மாதிரி நீங்க வந்து சீவி தண்ணியில ஊற வச்சு மறுநாள் காலையில நல்லா அதை நல்லா ரெண்டு மூணு அலசு அலசுனீங்கன்னா போதும், அவ்வளவுதான். சரியா? ம் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஷிஃப்ட் இங்க அலசி கொண்டு வந்து இருக்கு, இன்னொரு ஷிஃப்ட் அங்க அலசிட்டு இருக்காங்க, அதையும் பாத்திரலாம். இப்ப இதை நல்லா ரெண்டு மூணு அலசு அலசி எடுத்துக்கலாம். இதுல தண்ணி கொதிக்க வச்சிருக்கோம், அரை குண்டானுக்கு கீழே. அப்படியே இதுல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து தண்ணி மேல தெரிச்சிடாம அப்படியே எடுத்து அரிஞ்சு வச்சிருக்கதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போட்டுடலாம். இருந்தா அப்படியே தூக்கி கொட்டிடலாம். இது நிறைய இருக்குங்கிறதுனால கொஞ்சம் ஃபர்ஸ்ட் அள்ளி மட்டும் போடுறேன். ம் இப்ப தண்ணி பாருங்க, இந்த உருளைக்கிழங்குக்கும் தண்ணிக்கும் இவ்வளவுதான் இருக்கு, கரெக்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே ஒரு பாயிண்ட் தான் மேல இருக்கு. நிறையாவும் தண்ணி வச்சு கொதிக்க வேண்டாம், வேணா இப்படியே இருக்கட்டும். இது தனியா அப்படியே இருக்கட்டும். இதை மட்டும் அப்படியே வேக வச்சிடலாம். இப்ப உப்பு மஞ்சத்தூள் இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து இவ்வளவுதான் தண்ணி இருக்கு. அதாவது உருளைக்கிழங்குக்கும் தண்ணியும் கரெக்டான அளவுக்கு இருக்குது. இப்ப அது ரொம்ப வேக விட்டுறாம ரொம்ப பக்குவமா பார்த்து எடுத்துடணும். அது ரொம்ப கவனமான ஒரு விஷயம். இப்ப இது கூடவே உப்பு மஞ்சத்தூள் பாருங்க, இவ்வளவுக்கும் சேர்ந்து நான் வந்து ஒரு புடி போடுறேன். ஒரு புடி ஒரு புடின்னா ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும்னு வச்சுக்கோங்க என் கையால. ம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்குங்க, ஆப்ஷன் தான். என்ன காரணம்னா ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா வண்டு வைக்காது, அதுக்காக மஞ்சத்தூள் போடுறது. அவ்வளவுதான். இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம், இது ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த தண்ணி சுட்டு கொதி வர்ற வரைக்கும் மட்டும் இருக்கட்டும். இது பாத்தீங்கன்னா இப்படி நல்லா கொதி வர கொதி வர போகும்போது இப்படி, ஏன்னா நம்ம நிறைய போடல, அதனால மேலே கீழே ஒரு வாட்டி கிண்டி விட்டுறணும். ஏன்னா அடியில் உள்ளது மட்டும் வெந்திருக்கும், மேலே உள்ளது வேகாம இருக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க போறது இல்லை, அதனால மேலே கீழேயுமே அப்படி கிண்டி விட்டுறணும். இப்ப நம்ம தண்ணி பாருங்க மேலே வச்சிருந்தோம், கரெக்டா வச்சிருந்தோம், இந்த அளவுக்கு கேப் விழுந்துருச்சு. அதனால தான் தண்ணி இதுல கம்மியா வச்சிருக்கோம். ஏன்னா நிறைய வச்சா கொதிக்க வைக்கணும், அதுக்காக வேண்டி ரொம்ப நேரம் கொதிக்கும்ல, அதுக்காக வேண்டி. இப்ப பாத்தீங்கன்னா இப்படி கிட்டக்கமா தண்ணி சுட்டு இப்படி கொதி வர ஆரம்பிக்குது. சரியா? இப்ப இப்ப இதை எடுக்க ஆரம்பிச்சிருவோம். என்ன காரணம்னா நம்ம கொதிச்சு நல்லா எடுக்க ஆரம்பிச்சதுக்குள்ள இது நல்லா வெந்து ஒரு மாதிரி குழஞ்சு போன மாதிரி போயிடும். அதனால இப்ப இதை எடுக்க ஆரம்பிச்சிருவோம். எடுத்து ஏதோ ஒண்ணுல வடிகட்டிடணும். இதை மட்டும் வே ஒழுங்கா வேக வைக்கலன்னா வெடிச்சிரும் கிழங்கு, ஒரு மாதிரி கொச கொசன்னு போயிடும், கூழ் கூழா போயிடும். போட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை எடுத்துட்டு அதே தண்ணியிலே இதை திரும்பவும் மறுபடியும் போட்டுடுறோம். இப்போ இதை எல்லாத்தையுமே அப்படியே போட்டுடலாம் திரும்பவும். வந்து டெமோ போட்டு காட்டுறதுக்காக வேண்டி உருளைக்கிழங்கு போட்டு காட்டுறதுக்காக வேண்டி தனியாக எடுத்து வச்சேன். சரியா? இதையும் சேர்த்து இதோட எல்லாத்தையும் போட்டுடலாம். தண்ணி கொஞ்சம் தான் இருக்கு. தண்ணி முன்னாடி வச்சதை விட கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா இதுலேருந்து தண்ணி அதுலேருந்து ஊந்துருக்கும்ல, அது உப்பு.
ஏன்னா அந்த உப்பு தண்ணியில கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால இன்னும் கொஞ்சம் நிறைய உருளைக்கிழங்கு இருந்துச்சேங்கிறதுக்காக வேண்டி நான் அதே அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்க அதே அளவுக்கு உருளைக்கிழங்கு போட்டீங்கன்னா ஒரு பாயிண்ட் கம்மி பண்ணி போடணும். ஏன்னா ஆல்ரெடி உப்பு தண்ணியில கொஞ்சம் உப்பு இருக்கும் அந்த தண்ணியில. மஞ்சத்தூள் இது அவ்வளவுதான். மறுபடியும் வேக வச்சு அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். இப்ப வெந்ததை என்ன என்ன மாதிரி காய போடுறோன்றதை பார்க்கலாம். இப்ப வந்து வெயில் இல்லாத நேரம் அப்படிங்கிறதுனால நாங்க மாடியில எல்லாம் காய போடுறது இல்லை. அதனால இது அப்படியே நாங்க ட்ரையர்ல வச்சிருவோம். அதனால இப்படி நம்ம கொஞ்சம் நல்லா ஒத்த ஒத்தையா காய வச்சுக்கலாம். நல்லா பரவலா நல்லா இழுத்து விட்டு ஒத்த ஒத்தையா காய வச்சுக்கலாம். இன்னொரு இன்னொரு பிளேட் எடுத்து வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா வச்சிடலாம். இப்ப இதையும் அப்படியே நம்மள எடுத்துட்டோம். எடுத்து முடிச்சுட்டு அவ்வளோதான். இப்போ காய வச்சிடலாம். இப்போ ஒன்று வெயில் வெயிலில் வைக்கிறதுனா வெயிலில் வச்சிடலாம். ஆனால் வெயிலில் வச்சிங்கன்னா ரெண்டு மூணு நாள் ஆகும் அது நல்லா சுருண்டு காஞ்சி வர்றதுக்கு. இப்போ வெயில் கம்மியாக இருக்கிறதுனால நான் கொண்டு போய் ட்ரையரில் வச்சிடலாம் இதை. இப்போ இதையுமே அப்படியே தனித்தனியாக அடுக்கி எல்லாத்தையும் சேர்த்து ட்ரையரில் வச்சிடலாம். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சுப்பா. நல்லா வெந்து அப்படியே நல்லா சுருண்டுருச்சு. அதாவது நல்லா காஞ்சி சுருண்டுருச்சு பாருங்க. இவ்வளோதான் இருக்கும். என்ன கணக்குன்னா ரெண்டரை கிலோ போட்டிங்க அப்படின்னா முந்நூறு கிராம் தான் கிடைக்கும். அவ்வளோதான் கணக்கு. இது அப்படியே வெளில எடுத்துடலாம். கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதுல என்ன விஷயம்னா எண்ணெய் வந்து நிறைய காஞ்சிடக்கூடாது. உருளைக்கிழங்கு வத்தலை பொறுத்த அளவுக்கு மிதமான தீயில தான் இருக்கணும். அது ரொம்ப கவனம். இப்ப காஞ்சிருச்சு, கொஞ்சம் வச்சு அப்படியே வறுத்துடலாம். இப்போ வந்து இது எடுக்கும்போதே நம்ம மிச்ச வத்தல் வறு வறுத்தோம்னா கடக் கடக்குன்னு சவுண்டோட விழுவும். இப்போ நீங்க போடும்போது என்ன வெ எதிர்க்குமா என்னன்னு தெரியல, உள்ளே போட்டாங்க எடுத்தாங்க என்னமோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் கிட்டக்க வந்து பார்த்து. ஆனா இப்படி போடும்போது சத்தம் இல்லை.
நல்ல மொறு மொறுன்னு அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க, சரிங்களா? அவ்வளோதான். ஆல்ரெடி நம்ம இதில் உப்பு போட்டிருக்கோம். தேவைன்னா நீங்கள் மிளகாத்தூள் மட்டுமே போட்டுக்கலாம். இன்னும் ஒரு பாயிண்ட் உப்பு பத்தலைன்னாலும் சரி போட்டு அப்படி நல்லா குலுக்கிட்டு காரசாரமாக சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், இல்லை எப்படி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.